யாருப்பா? என்னப்பா காலைல பொங்கல் தூண்டிட்டு வந்தேனா உன்னை தானே கேக்குறேன், சொல்லலாம்.
எதுக்கு முதலாளி கேக்குறான்?
இங்க வேலை ஏதாவது இருக்குமான்னு கேக்குறதுக்கு தான்.
இங்க வேலை செய்யறதுக்கு ஆள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் உன்னா இங்க சேர்க்க மாட்டாரு முதலாளி.
எப்பா நவுத்து போன மூஞ்சி மாதிரி மூஞ்சி வச்சுனுக்கிற, உன்னெல்லாம் சேர்க்கிறாரு, என்ன சேர்க்க மாட்டாரா?
நீ தேவையில்லாம ஓவரா பேசுற. நான் சொல்ற மாதிரி நீ கேட்டா தான் முதலாளி கிட்ட எதனா சொல்லி வேலைக்கு சேர்த்து விடுவேன்.
எப்பா வேலைக்கு சேர்த்து வந்துட்டியா, இது போதும், நீ சொல்றத நான் கேக்குறேன்ப்பா.
அப்ப நான் சொல்ற மாதிரி கேளு. எந்த வேலை கேட்டாலும் தெரியும் தெரியும்னு மட்டும் சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
முதலாளியா என்ன பக்கத்துல நிக்கிற, போயா, வேற வேலை இல்லையா உனக்கு?
நீ ஒழுங்கா வேலை செய்ய மாட்ற, உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வருது, அதனாலதான் பக்கத்துலயே நிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் செஞ்சுக்கிறேன், நீ போயா.
நீ செய், நீ செய்யறதை நான் பார்த்துட்டு போறேன்.
அடங்கொய்யால ஏதோ மூதேவி இவங்கிட்ட போய் என்னமோ சொல்லிட்டு.
முதலாளி புதுசா வேலைக்கு வந்துக்கிறான் முதலாளி.
வேலையா? என்னப்பா வேலை தெரியும்?
சொல்லு, எல்லா வேலையும் தெரியும் என்ன.
ஆமா முதலாளி, எல்லா வேலையும் தெரியும் முதலாளி.
எல்லா வேலையும் தெரிஞ்சியா இந்த வேலைக்கு வரா?
நீ மூணு வேலையை பாருன்னு சொல்லு.
நீ மூணு வேலையை பாருப்பா, நான் முதலாளி கிட்ட பேசுங்கிறேன்.
எவ்வளவு திமிர் பத்தாதுக்கா முதலாளியா, இவனு வேலைக்கு சேர்க்காத.
அவனை வேலைக்கு சேர்க்கறது சேர்க்காது நான் பாத்துக்கிறேன், நீ ஒழுங்கா வேலை செய்யா.
அவனு பூத முஞ்சா இரா ஒரு நாள் உனக்கு கழுத்து காசு போயிடா.
முதலாளி பாவம் பையன் எல்லா வேலையும் செய்வேன்னு வந்து கெஞ்சினா, அதனால முதலாளி கிட்ட கூட்டின்னு வரேன்னு கூட்டின்னு வந்தேன்.
தம்பி, இந்த சின்ன வயசுல எல்லா வேலையும் செய்வியா? எப்படிப்பா?
எப்படி நினைக்க தெரியலையா?
டேய் அப்படிதான் சொல்லு.
அப்படிதான்.
அடடா, ரொம்ப பாஸ்டா இருக்க. என்னென்ன வேலை செய்வ?
அவன் என்கிட்ட சொன்னதை நான் சொல்லட்டுமா முதலாளி? மண்ணு கொட்டுறது, மண்ணு வாரது, அடிக்கிறது, அடிக்காது, பூசுறது, பூசாது, ஸ்க்ரூ போடுறது, ஸ்க்ரூ எடுக்கிறது, பழுப்பை வைக்கிறது, பழுப்பை உடைக்கிறது, கல்லு வைக்கிறது, அதை போட்டு பூசுறது.
எப்பா அப்பா இருண்ணா அடிக்கினே போயினுக்கிறா.
உன்னோட பெருமை எல்லாத்தையும் முதலாளி கிட்ட சொல்றேன்.
இங்க பாருடா, இந்த மீசி எடுத்துடா, இந்த வேலை செஞ்சுட்டான்னா.
போயா உன் வேலையை சேர்த்து செய்யறேன்றான். என்ன சொல்றது? அம்மான்னு சொல்லு.
ஆமா ஆமா.
முதலாளியா தம்மத்தூணு பையன் அவன் பேசலாம் நின்னு கேட்டுங்கிற, என்னத்தான் நினைச்சுங்கிற நீ?
இந்த சின்ன வயசுல இவ்வளவு வேலை செய்யறேன்றான். தண்ட கரமாந்திர, நீ என்ன வேலை செய்யற?
பாரு தண்டம் கண்டன்னா அவள்தான் தவட போயிட்டுக்கான்.
முதலாளி கை வாங்கிட்டான் பாரு, அவனை சும்மா விடாத, போய் அடி.
டேய் முதலாளி கை வாங்கியா?
டேய் என்னடா என்ன அச்சிருவானியா அடிக்கிறதுக்கு வர?
என் முதலாளி யாரு தப்பா பேசணும் நான் சும்மா விட மாட்டேன்டா.
அடா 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 அடா, என் மேல என்ன பாசமா இவனுக்கு?
இங்க பாரு முதலாளி, இவ்வளவு நாள் நான் பொறுத்து வந்தேன் நீ பேசுறதுக்கெல்லாம், என்ன இவனுக்கு வந்து இப்போ வந்து சப்போர்ட் வந்துக்கிறா?
ஏய் போடா, விசுவாசம்னா இவன் தான் விசுவாசம், நீ என்னடா?
முதலாளி நீ கவலையே பட தேவையில்ல, எல்லா வேலையும் இவன் ஒரு ஆளே பூந்து விளையாடுவானா, தொத்தி விட்டுறான் அந்த ஆள.
ஏய் நீங்க என்னடா தொட்டு விடுத்த, நானே போறேன்டா. மூஞ்சிங்களை பாரு, மூஞ்சிங்க மூத்த மறிக்குது.
ஆஹா, இது வேலையை விட்டு போயிட்டாக்கா இங்க வேலையே நின்னுடு நினைப்பா. போட.
வெளி பிடிச்சி பாரு போடா. எல்லாம் முன்னால் தான்டா. நேத்து ஆம்லேட்ல தரலன்னு கோத்து விட்டியா, பாத்துக்கிறேன்டா.
அப்பா அந்த ஆள் செய்யற வேலை இன்னும் செஞ்சிருவான்ல.
அவனே கேளுங்க.
தம்பி என்னப்பா செஞ்சிருவியா?
என்ன சொல்றது?
சொல்லு சொல்லு, சைவன்னு சொல்லு.
என்னப்பா செய்வியான்னாக்கா உங்ககிட்ட கேக்குறான்.
பாசம்
முதலாளி செஞ்சிட முதலாளி,
சம்பளம் 500 ரூபாய் தான் தருவேன்.
அது போதுமே.
ஏய் சேகர், 500 ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டான்.
விடு முதலாளி, மிச்சம் தானே.
500 ரூபாய் போதும் நம்மளுக்கு.
சார் எலக்ட்ரிக் வேலை ஆரம்பிச்சிருவா சார்.
ஏம்பா 3 நாள் ஆச்சுப்பா உங்ககிட்ட சொல்லி, இப்பதான் வர.
கொஞ்சம் மாமியாருக்கு எனக்கும் சண்டை சார், அதனால பொண்டாட்டி கோயிச்சு போயிடுச்சு சார்.
மாமியாருக்கும் உனக்கும் சண்டைன்னா மாமியார் தானே கோச்சுன்னு போனோம், பொண்டாட்டி ஏன் கோச்சுன்னு போச்சு?
என் மாமியார் காரி இருக்குதேப்பா, என் பொண்டாட்டி கிட்ட உன் வீட்டுக்காரன் வேற ஒரு பொண்ணை வச்சுன்னு இருக்கான்னு சொல்லிச்சுப்பா.
ஐயோ ஐயோ, எப்படியாப்பட்டது மாமியா இருப்பா உனக்கு?
மனசே கஷ்டமாயி மப்புல 2 நாளா தூங்கின்னு இருந்தேனா.
உனக்கு அப்பப்ப கஷ்டமாயி மப்புல தூங்குனா அப்புறம் முதலாளி என்ன ஆகுதா?
அடா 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 அடா, என்ன பொறுப்பு என்ன பொறுப்பு பாத்தியா?
நோ அதெல்லாம் பண்ண மாட்டேனா, எப்ப ஆரம்பிக்கலாம் சொல்லலாம்.
அதெல்லாம் ஆள் வேலைக்கு வேணா, இங்க ஆள் வேலைக்கு வச்சாச்சு.
ஹே என்னப்பா சொல்ற? ஏ தம்பி, எலக்ட்ரிக் வேலையும் பண்ணுவியா?
எலக்ட்ரிக் வேலையா அப்படின்னு என்னன்னு தெரியலையா?
ஏய் பண்ணுவேன்னு சொல்லு.
ஆ பண்ணுவோம் முதலாளியா.
களவு கட்டுற கபாலி பாணி.
நானும் கோத்தூர் எப்படி நீ
கம்முனு, உனக்கு வேலை வேணுமா வேணாவா?
வேலை கொடுப்பாங்களா, ஊர் மேல உதவு கொடுப்பாங்களா, பயமா இருக்குதே.
அப்படிலாம் ஒன்னும் நடக்காது, தைரியமா இரு. முதலாளி கிட்ட சொல்லு, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்னு.
எல்லா வேலையும் நானே செய்வேன் முதலாளியா.
நோ அவன் ஒரு பிஸ்கோத்து பையன், அவன் சொல்றான்னு கேட்டு கிடக்காருண்ணா. எப்ப ஆரம்பிக்கலாம்?
ஏம்பா நீ செய்வே இல்ல, அனுப்பிச்சு விட்டுடலாமா?
அது வந்து அனுப்பிச்சு விடல முதலாளியா.
அமுச்சு விட்டுலான்னு சொல்லு.
ஏம்பா நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு.
தம்மா துண்டு பிஸ்கோத்து அது அது சொல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ என்ன அனுப்புறியா? இதெல்லாம் நியாயமா உனக்கு?
நான் ஏன் அண்ணன் பாக்குறதுலாம் இங்க இல்ல, கிளம்புனா கிளம்பு.
எங்க தெருப்பக்கம் வருவல்ல நீ, மௌனே வா, உன்னை வெறிநாய் விட்டு கைக்க வைக்கிறேன்.
போடா போடா, எங்க முதலாளிக்கு பெரிய பண்ணியா வாங்கி விட்டு வச்சுக்கிறேன் நானு.
யாரு சொன்னா?
அண்ணிய சொன்னேன்.
பண்ணி சொன்னியா இல்ல என்ன சொன்னியா? கிளியரா சொல்லியா?
<laughs> என்ன சொன்னா இது விட, அதை பத்தியா பேசினுக்கிற?
ஆனா உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குப்பா எனக்கு.
Thanks முதலாளி.
நோ டைல்ஸ் எப்ப போடலாம்?
டைல்ஸ் அப்பா அளவு எடுத்துருப்பா, டைல்ஸ் வாங்கிடலாம்.
இதோ அழுந்துடுறேன்.
இருப்பா இருப்பா, என்ன பண்ண போற?
டைல்ஸ் அழுக போறேன்.
டைல்ஸ் அளக்க போறியா? முதலாளி என்ன டைல்ஸுக்கு வேற ஆளை வைக்கிறியா?
ஏன் வேற ஏதாவது ஆள் இருக்காங்களா என்ன டைல்ஸுக்கு?
ஆனா என்ன முதலாளி நீ கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் காஞ்சின்னு கிடக்குற?
வெண்ணையா? ஏம்பா டைல்ஸ் போடுவியா?
டைல்ஸா போட்டா வந்துடாதா?
காமெடிடா உனக்கு. டைல்ஸ் ஒட்டுவியா என்ன?
அதெல்லாம் ஒட்டுவான் ஒட்டுவான், மூஞ்ச பார்த்துன்னு தெரியல சொல்றான்.
ஆ ஒட்டுவேன்.
8 வருஷமா நான் தான் உங்க கூட வேலை செஞ்சுருக்கிறேன். இப்ப ஆளு மாத்திரம் எப்படி அது?
தம்பி 8 வருஷம் வேலை செஞ்சு இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல. எனக்கு எங்க கம்மியா இருக்கு அதுதான் நான் பார்க்க முடியும்.
அப்போ நான் வேலை செய்யத்தாலும் அவன் செய்யத்தான்ற.
ஏ அதான் சொல்லிட்டாங்களாடா, போடா எங்க தலைக்குது.
புதுசு வந்தீங்கன்னா பாயசம் தூக்கி போடுறேன். நல்லா இருந்தா நல்லா இரு.
இவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க தெரியுமாப்பா? எல்லாம் மிச்சம் தான் இப்ப எனக்கு.
சரிண்ணா, இதுக்கு முன்னால நான் 4 நாள் லீவு கேட்டா தரமாட்டேன்ட்ட. இப்ப என் வேலை இவன் சேர்த்து செஞ்சிருவான். நான் 4 நாள் லீவ் எடுத்துக்கிட்டுமாண்ணா?
என்னப்பா லீவுன்ற?
அதான் இவன் என் வேலையை சேர்த்து செஞ்சிருவானே. என்னப்பா செஞ்சிருவ தானே? சொல்லு.
இப்ப தெரிஞ்சு போச்சு நீ எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்தேன்னு.
அதெல்லாம் ஒண்ணே இல்ல, நீ சொல்லு, நான் செய்வேன்னு. பாக்காத சொல்லு.
ஆ செய்வோம் முதலாளியா.
பரவாயில்ல, ஒத்த ஆளை வச்சு வீட்டை கட்ட போறது முதல் ஆள் நான் தான்டா.
சரி முதலாளியா, இவனை வச்சு நீ வேலை வாங்கிக்கோ, நான் ஒரு 4 நாள் ஊருக்கு போயிட்டு வரேன்.
சரி போ போ, 5 நாள் கூட லீவ் எடுத்துக்க, எனக்கு ஒரு சிங்கமே இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், எல்லா வேலையும் செய்வாரு, வாங்கிக்கோங்க வேலை.
சரிப்பா நீ ஆரம்பி, நான் போய் சிமெண்ட் வர சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி முதலாளியா நீ போ.
ரொம்ப குத்து வச்சுக்கிறேன் நானு இந்த மாதிரி ஆள் கிடைக்கிறதுக்கு.
1 hour later.
பாப்பா சிமெண்ட் மூட்டெல்லாம் இந்த ரூம்ல இறக்கிடு. என்ன இப்படி தூங்குறான்? ஏய் ஏந்துடா.
டேய் கத்தாதீங்க போங்கடா, தூக்கம் வருது.
உங்க பையன் அவன்
அட வேலை செய்யறவங்க இன்னைக்குதான் வேலைக்கு வந்தான்.
தூங்குற வேலைக்கெல்லாம் சேர்த்துக்கிறீங்களா? என்னையும் சேர்த்துக்காங்களா? நானும் வந்துடுறேன்.
வாய நல்லா கேட்டுறேன். என்ன என்ன பார்த்தா இல்சா வேணா இருக்கா உங்களுக்கு?
தூங்கி நிக்கிற கம்முனு இருக்கிற என்ன கத்துற?
நீ போய் நீ ஓவரா பேச முதலாளிட்ட வந்து பேசிக்கிற போ.
நீ அப்படி வா, சின்ன வச்சு மோதிடுறான்.
ஐயோ டேய் ஏடா என்ன வேலை இப்படி தூங்குறான் இவன்? இந்த வேலை செய்வேன் அந்த வேலை செய்ய வேண்டிய என்ன இப்படி தூங்கிட்டு இருக்க? டேய் ஏத்துடா, டேய் டேய் வா ஏத்துடா.
என்ன முதலாளி
டேய் என்னடா தூங்கின்னு இருக்க?
வேற என்ன பண்ண சொல்ற?
அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் செய்ய வேண்டியடா.
இப்ப கூட தான் சொல்லுவேன், அந்த வேலை செய்யறேன்னு இந்த வேலை செய்யறேன்னு.
அப்ப சொல்றதோட அப்ப செய்ய மாட்டியா?
அதெல்லாம் யார் முதலாளி செஞ்சிருப்பாங்க? சரி நீ 500 ரூபாய் கொடு.
500 ரூபாய் கூட. டேய் உன்னை நம்பி இருக்கவங்க வேலை விட்டு அடிச்சுட்டேன்டா.
அதுக்கு நானா பண்ண முடியும்? அந்த கருப்பு டிஷர்ட் போட்டிருந்தானே அவனு கேளு.
அட பாவி, உன்னை நம்பி எல்லாரையும் அடிச்சுட்டேன், இனிமே யாரை கூடுவேன் நானு?
இப்ப 500 ரூபாய் தரேன் இருந்த
ஏய் நீ தூங்கி இருந்து நான் காசு தரணுமா? ஒழுங்கா போயிட்டு அவன் தான் சொல்லிட்டேன்,
நீ சம்பளம் ஏமாத்திட்டு உங்க ஊர் ஃபுல்லா போய் சொல்லுவேன், அசிங்கப்படுத்துவேன்.
போய் சொல்லிக்கிற.
அது மட்டும் இல்ல, பிச்சை எடுக்க வந்த பொம்பளைய கைப்பிடிச்சு வச்சுன்னு சொல்லுவேன். இன்னும் இல்லாத போல எல்லாமே சொல்லுவேன். என்ன சொல்ற நீ?
எப்பா சாமி, நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, இந்த காசு நீ போ.
அப்பே குத்துந்தா போயிருப்பல.